ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் எஸ்கே கிருஷ்ணா சங்கவி அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இவர் தானா அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, அதாவது சாதாரண யூடியூபர், இவங்கெல்லாம் சாதாரண யூடியூபர், இவனுங்கெல்லாம் வந்து அவ்வளோ சம்பாதிக்கிறானுங்க இவ்வளோ சம்பாதிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டின ஒரு நபர் சாதாரண ஒரு யூடியூபர் ஆயிட்டார். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டி விட்டு போங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக் ரொம்ப முக்கியம். அதை பண்ணி இன்னும் நிறைய பார்வையாளர்களுக்கு இது ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுனால இதை கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் நிறையா ஹெல்ப் பண்ணி கை இழந்தவர்கள், கால் இழந்தவர்களுக்கெல்லாம் வந்து நேரடியாக போய் உதவி செய்து அவருக்கும் அவருடைய சேனலில் போட்டு அவர் சம்பாதிச்சு கார் வாங்கி வருமானம் சேர்த்து இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது நிறைய சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக நீங்கள் வீடியோ பண்ணுறீங்க, யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து உழைங்க, வேர்வை சிந்துங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட் எனக்கு வந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய நாட்டு விஷயத்தை பேசுங்க, எங்களோட நாட்டு விஷயத்தை நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, நீங்கள் யார் மொதல் அப்படின்ற மாதிரி. அடுத்து நீங்கள் நல்லா சம்பாதிக்கிற போலையே அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட வன்மம் பிடிச்சி நிறைய பேர் ஏன் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க நிறைய சம்பாதிக்கிற ஒரு நிலைமையில இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நிறைய அவங்களுக்கு வந்து இருக்கும், தொழில் இருக்கும். இப்போ ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் வந்து சீரியலில் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபராகவும் இருப்பாங்க, ஷோஸ் பண்ணுவாங்க, சீரியல் நடிப்பாங்க, எங்கேயாவது வெளியே கூப்பிட்டாலும் போவாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நீ வந்து அதெல்லாம் அதை பண்ணக்கூடாது, உனக்கு எதுக்கு அதிக சம்பளம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க முடியுமா? அது அவங்களுடைய விருப்பம். அந்த மாதிரி யூடியூப்பில் எது பேசணும் எது பேசக்கூடாது அப்படின்றது முடிவு பண்ணுறது எங்களுடைய விருப்பம். பார்வையாளர்கள் அதை வந்து பிடிச்சிருந்தா அக்செப்ட் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி வந்து கடந்து போக போகிறீங்க, அவ்வளோதான் மேட்ரு. அதை விட்டுட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நீ யார் உன் தமிழ் உச்சரிப்பே சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் இத்தனை வருஷம் பேசிகிட்டு இருக்கேன், தமிழில் தான் பேசுகிறேன், எல்லாத்துக்கும் புரியுது. பட் உங்களுக்கு புரியல அப்படின்னா அது என்ன காரணம் எனக்கு அப்படி புரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து என்னுடைய அல்காரிதம் படி இந்த ஒரு டாபிக் போடுறோம் அப்படின்னா நல்லா ரீச் இருக்குது, மக்கள் அதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறப்ப நான் பேசுகிறேன். அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதில் போடக்கூடாது, உன் நாட்டு பிரச்சனை போடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அது சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நான் முடிவு பண்ணுறது அது என்னுடைய சேனல் அப்படிங்கிறதுனால அது நான் முடிவு பண்ணுறது சரியா. நிறைய பேர் அதை வந்து ஒரு 50% எதிர்ப்பு கமெண்ட் வந்து நமக்கு வருது. எஸ்கே பிடிக்காதவங்க நினைக்கிறேன்னா நம்ம எஸ்கே சப்போர்ட்டாக வந்து பேசுகிறோம்னா அவருடைய கஷ்டம் நாளைக்கு இண்டிவிஜுவல் கிரியேட்டர் யாருக்குனாலும் வரலாம் அப்படின்றதுனால தான் நம்ம இறங்கி இப்போ வந்து இது பண்ணுறோம். இன்னொன்று, ஜாலியாக யூடியூப் பண்ணுறோம், ஈஸியாக பேசி சம்பாதிக்கணும்னா முடிஞ்சால் பேசி சம்பாதி, உன்னால் முடியும்னா பார்த்துன்னு தான் இருக்க, நீ என்கிட்ட இப்போ என்ன பார்த்துன்னு தான் இருக்க, பேசி சம்பாதி, நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சு யார் வேணான்னா அதை விட்டு ஏன் வந்து பொறாமப்படுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுகிட்டு இருக்கோம். சரி, இப்போ இவங்க எல்லாம் வந்து ஒரு பண்ண ஒரு விஷயம் வந்து இப்போ சங்கவி வந்து ஆபாசம் படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு எம்பியே பேசுகிறாங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து கோடி வருமானம் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு எஸ்கே கிருஷ்ணா மேலே வீண் பழி சுமத்துறாங்க. இது நிரூபிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை இது வரைக்கும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடக்குமுறையில் பண்ணுறானுங்க. இதே மாதிரி தான் இப்போ என்னையும் பண்ணுறானுங்க. நீ வந்து போடக்கூடாது, இந்த டாபிக் நீ எதுக்கு பேசுகிற அப்படின்ற மாதிரி அடக்குமுறை பண்ணுறாங்க. இது எதுக்கு பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. நீ என்னாலும் பண்ணிக்க, நான் அப்படியே பேசுவேன், வேறு வழி இல்லை, அது பேசி தான் ஆகணும், அது என்னுடைய உரிமை. சரியா? யாருக்கும் வந்து இங்கே வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ புதுசாக ஒன்று கிளம்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா சங்கவி, அடுத்து நம்ம எஸ்கே கிருஷ்ணா, அந்த வரிசையில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவர் டெய்லி இப்போ நம்மளே கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பண்ணுறோம். சரியா? ஆனால் அந்த பைத்தியம் என்ன பண்ணுது அப்படின்னா டெய்லி கண்டென்ட் போட்டுட்டு இருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இந்த கேரக்டர் தான் சாதாரண ஒரு யூடியூபர் அப்படின்னுச்சு. அப்புறம் எதுக்கு இந்த யூடியூப்ல இந்த வேலை? அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்தா அவங்க வரிசையில் ஒரு யூடியூபர் உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது சரி அவன் என்னடா பண்ணியிருக்கான்னு பார்த்தா எம்பியா இருக்காப்புல. அப்போ எம்பியா இருக்கிறப்ப என்னென்ன வேலைடா செய்வீங்க? அப்போ வேலை இல்லையா? அப்போ சாதாரண யூடியூபர் சொல்லிட்டு புரியலையே, இது கான்ட்ராக்ட் ஆகுதே. உங்களுக்கு தொழில் வந்து எம்பி, இந்த எம்பி வேலையை பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பண்ணணும் மக்களுக்காகன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு யூடியூப்ல வீடியோ? இந்த யூடியூபரும் சாதாரண யூடியூபர் தானே, சாதாரண யூடியூப் ஒன்றும் இல்லாமல் எவனாலும் உங்கள் ஃபோனை எடுத்து பேசிடலாம், யாருனாலும் பேசிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல. அப்போ நீங்களும் யாரோ வேற யாரோவா? அப்புறம் இதுக்கு இங்கே என்ன வேலை? யோக்கி எனக்கு இங்கே என்னையா வேலை, இங்கே என்ன எதுக்கு விளக்கு அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி நம்ம கேட்டோம்னா எல்லா இடமும் வந்து இருட்டாக இருக்குன்னா அங்கே போய் விளக்கு வச்சுட்டு நீ பாட்டு வந்து உட்காந்துருவியா? எல்லா யூடியூபர் மாதிரியும் மொபைல் வச்சுட்டு உட்காந்துருவீங்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுதா இல்லையா? அந்த கேள்வியை தான் இப்போ எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. மக்கள் வந்து கொந்தளிச்சிட்டாங்க, நீங்கள் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு எம்பி அப்படின்ற அந்த ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளோ சில்லறத்தனமாக இருப்பானா அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ஒரு ஃபீலிங் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ கேவலமாக யூடியூப்பில் இப்படி தம்ப்நெயில் வைக்கணும், இப்படி பண்ணணும், இப்படி டான்ஸ் ஆடணும், அவுத்து போட்டு காட்டணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ நீங்கள் எந்த தொழில்னாலும் பண்ணலாம், எந்த தொழிலும் கேவலம் கிடையாது என்ன இதில். சரியா? யூடியூபரும் வந்து கஷ்டம்தான், எம்பியாக இருக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம், நாட்டோடைய எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த மாதிரி உட்காந்து கிறுக்குத்தனமாக அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும்? மக்கள் செருப்பால தான் அடிப்பேன், அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த கமெண்ட்ல பாருங்க கீழே, நீங்கள் உண்மையான ஒரு பொறுப்புமிக்க அரசியல்வாதி இருக்க வேண்டுமே ஒழிய எல்லாருடைய விடயங்களிலும் மூக்க நுழைச்சி பொறுப்பு இல்லாமல் தலையிடுவது ஒரு பொருத்தமற்ற செயலாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி மொத கமெண்ட்டே.
நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா இதுதான் தரம். உங்களுடைய தரத்தை நீங்கள் இழக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான். நம்ம கூட அந்த ரவீந்தர்னு ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிவ்யூவர் பயங்கரம் அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு, கரெக்டு தான். ஏன்னா மூணாவது சீசன்லேருந்து ரிவ்யூ பண்ணுறாரு, சரியா? மூணாவது சீசன்லேருந்து பண்ணுறாப்புல. நம்மளோட கொஞ்சம் ஜூனியர் தான், நம்ம தான் சீனியர் அதில். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அதுலேருந்து பண்ணிவிட்டு எல்லா இதுலேயும் போய் உட்கார்றது, ஸ்பேஸில் எவன் போட்டாலும் போய் உட்காந்துக்கிட்டு பேசுறது, இந்த மாதிரி எல்லா இடங்களையும் போய் பேசி பேசி அவருடைய தரத்தை கீழே குறைச்சி இப்போல்லாம் டம்மி பீஸ் ஆகிட்டாப்புல. அந்த மாதிரி இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பொசிஷனில் இருக்கிறப்ப நீங்கள் பண்ணுங்க, அதற்கான ஒரு இதை வந்து நீங்கள் அனுபவிச்சு தான் இருக்கீங்க. பட் நீங்கள் கேவலமாக ஒரு தொழிலை பேசிட்டு நீங்களே அதில் உட்காந்து டெய்லி வீடியோ கூட க்ரியேட் பண்ணுறவங்க கூட போட மாட்டாங்க. டெய்லி உட்காந்து அவ்வளோ வீடியோ, உங்களுக்கு என்ன இங்கே வேலை, அந்த யோகேஷ் ராமனுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்ற மாதிரி கீழே பாருங்களேன். தேவையில்லாமல் அவர்களுடைய வேலையை நிறுத்தி சனத்தை கஷ்டப்பட விட்டுட்டு நீ அரசியல் செய்கிறாய், கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போதும் நீங்கள் தான் அவங்க இதை வந்து போராட்டம் பண்ணிக்கிறீங்க, அதாவது தற்பெருமை தலாலடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? தூற்றுவோர் தூற்றுரும் நீங்கள் மக்கள் பணியை செல்வனே தடையின்றி செய்ய ஆண்டவர் அருள் புரியணும். பார்த்துங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டோம் நீ உங்கள் வேலையை பாருன்றாங்க. இதான நெகட்டிவிட்டி இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்றாங்க. கரெக்டு தானே? அப்புறம் வந்து பாருங்க, நீங்கள் மற்றவரை விமர்சிக்க தேவையில்லை, உங்கள் யூடியூப் பார்க்க வேணும் என்று மற்றவரை கேவலப்படுத்துகிறீர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வியூஸ் வந்து அங்கே அதிகமாக போகுது எஸ்கே கிருஷ்ணாவுக்கு, சங்கவிக்கலாம். நம்ம ஆளுக்கு இல்லை. ஏன்னா பர்மனெண்ட்டாக யூடியூபர் ஆகிட்டாப்ல. எம்பி இந்த வட்டம் அரசியலில் எப்படி தோப்பாரா ஜெயிப்பாரான்னு தெரில. அதுலேருந்து ப்ரிப்பேர் ஆகிட்டாப்ல. எதையாவது 2-3 பேரை இழுத்து போட்டு பேசணும்னா அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு வளர்ந்துடலாம் அப்படின்ற அந்த ஒரு மொமெண்ட்டில் இருக்கார் போல தெரியுது. ஸோ அதனால தான் இந்த இது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அடுத்து மற்றவரை கூட சொல்ல முதலில் நீங்கள் யோக்கியனாக இருக்க வேண்டும். கமெண்ட்டை பாருங்க கீழே எல்லாம் நெகட்டிவ் தான். அந்த மாதிரி ஒரு யூடியூபர் ரெஃபர் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்லாம் அவங்கள பற்றி பேசவே இல்லையே, நீ எதுக்கு இப்போ வந்து மூக்க நுழைக்கிற அப்படின்ற மாதிரி கமெண்ட்டு. அப்புறம் வந்து இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கு முட்டு கொடுக்குற நீங்கள் எப்பவும் உருப்பட மாட்டீங்க, உங்களெல்லாம் நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது, இப்போ நம்புற நீங்கள் வெகுங்காலம் போய் முன்னரே வருந்துவீர்கள். பார்த்தீங்களா எவ்வளோ negative comments. Please come to the point as soon as possible. Sometimes you have forgotten why you started to see this channel. அதாவது நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து மக்களுடைய நலனுக்காக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ உட்காந்து இவர் வந்து சங்கை எஸ்கே கிருஷ்ணா சொல்லி யூடியூபர் பக்கம் வந்து தலையெடுத்து படுக்கிறவனே யாரா அவங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க போல தெரியுது. பார்த்தீங்களா, புரிஞ்சு போச்சு. ஸோ எல்லா யூடியூபர்ஸுக்கும் இவர் வந்து கண்டென்ட் ஆகணும்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணுறாப்புல. அதாவது வைத்தறிச்சல் தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இது வந்து உங்களுக்கு க்ளீனாகவே புரியுது. ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.